இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர்னு தான் நினைப்பீங்க. ஆனால் இது சேர் கிடையாது. இது என்னன்னு வந்து நீங்களே சொல்லுங்களேன். என்னது?
இது வந்து லேடர். நம்ம சேராக யூஸ் பண்ணிக்கலாம், லேடராக யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, லேடர். ஏனியாவும் யூஸ் பண்ணலாம். எப்படி கன்வெர்ட் பண்ணி காட்டுங்களேன். எந்த மாதிரி சேராக இருந்தது இப்போ ஏனியா மாறிடுச்சு. ஏரியும் காட்டிடுங்களேன் நீங்கள்.
ம் மேலே ஏறு.
ஓகே, எவ்வளோ வெயிட் தாங்கும் இது?
இது ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் உங்களுக்கு தாங்கும், நல்லாவே தாங்கும் உங்களுக்கு இந்த மாதிரி.
ஓகே ஓகே. என்ன ப்ரைஸ் வருது? என்ன மாதிரி?
ஆக்சுவலாக இது வந்து சேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஐனிங் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நீங்கள் இந்த லாக்கை எடுத்து விட்டுட்டு இது ரொட்டேட் பண்ணால் அப்படியே ஒரு உங்களுக்கு வந்து ஐனிங் டேபிளாக கன்வெர்ட் ஆகிக்கும்.
ஆ சரி, ஓகே ஓகே. ஏங்க என்னங்க மேஜிக் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்பேஸ் சேவிங்னா இதுதாங்க.
ஆ
யூஸ்வலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய Space Saving Furnitures நம்ம பார்ப்போம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒன்று அயனிங் டேபிள். முதல்ல பார்த்துருப்பீங்க ஒரு சேராக இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அயனிங் டேபிளாக இருக்குது. இங்கே ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராலிங்க. இது நீங்கள் கிச்சனுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை சலூன் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வீல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டோரேஜும் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள நம்ம ப்ராடக்ட்ஸ் இல்லைன்னா கிச்சன் ஐட்டம்ஸ் எது வேணாலும் வச்சுக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீல் இருக்குது. இது எவ்வளோ ப்ரைஸ் வருதுங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சேர் தாங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் இதோட ரேட் சொல்லிடுறேன். ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹோல்குள்ளே போட்டு இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே நம்ம உட்காந்துக்கலாம். ஆயிரத்தி ஐநூறுரூபாக்கு செம்ம சூப்பர் கம்ஃபர்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலில் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனியில் அப்படி போடும்போது என் வெயிட்டே நல்லா தாங்குது, நல்ல வெயிட் தாங்கும். ஸ்கூலில் நிறைய உட்டு போட்டு வச்சிருக்கீங்க. இது என்னது?
இது வந்து மினி டைனிங் டேபிள். ம் ஆமாம்.
டைனிங் டேபிளா? பார்க்கறதுக்கு அப்படி தெரியலையே, எப்படின்னு அரேஞ்ச் பண்ணி காட்டுங்களேன்.
இது இது ஈஸி தான் உங்களுக்கு. இந்த சேர் வந்து இப்படி ஃபோர்டபுள் தான்.
ஓகே, அவ்வளோதானா?
இப்படி நம்ம ஆமாம், அவ்வளோதான் சேரு.
சேரு இது தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாமா?
ஆ தனியாக வந்து வேணாம், உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
தனியாக வேணும்னா எவ்வளோ வருது இது? எவ்வளோ?
Thousand five hundred.
Thousand five hundred rupees தாங்க. ஸோ உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு காம்பேக்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப காம்பேக்டாக ஒரு டேபிள்குள்ளே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே எவ்வளோ வெயிட் தாங்கும்? நான் இப்போ உட்காந்துருக்கிற சேர் ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் தாங்கும்.
இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் வச்சு வரைக்கும் நல்லா தான்.
இதோட சீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு சைக்கிள் ஷேப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டிங் கொடுத்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி சாஞ்சுக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் உட்காந்துக்கிற மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்படியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் எல்லாமே பட்ஜெட்குள்ளே வரது தான். இது நீங்கள் இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறது தான். இல்லை கிட்ஸுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும், ஒரு சின்ன காட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது நீங்கள் வந்து ப்ராப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த சைட்ஸ்லாம் நீங்கள் வச்சு கொடுத்துருவீங்க இல்லையா, நகராமல் இருக்கிறதுக்கு, குழந்தைங்க விழுகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து லாண்ட்ரி பாஸ்கெட்டுங்க. இது மூவபிள் தான், மூவ் பண்ணிக்கலாம், எங்கே வேணால் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஓப்பனிங் கொடுத்துருப்பாங்க. இது என்னதுன்னு பார்ப்பீங்க, படி. படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரும்புல பார்ப்போம், சில்வரில் பார்ப்போம், உட்ல வந்துருக்குங்க. இது வந்து பூ கூட. இது வந்து யூஸ்வலாக பார்க்கறத விட இங்கே இந்த ரிப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த லெதரில் கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக உட்ல இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா Shiv Crafts அப்படின்ற ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்க்ளூசிவான ஃபர்னிச்சர்னு சொல்கிறதா, இல்லைனா கிஃப்டிங் ஐட்டம்ஸ்னு சொல்கிறதா, இல்லைனா ஸ்பேஸ் சேவிங் ஐட்டம்ஸ் ஃபர்னிச்சர்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொல்கிறதான்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி விலையில வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்கி கொடுக்கலங்க, இவங்க தான் மேனுஃபேக்சர்ஸ். நீங்கள் வெளியில பார்க்க முடியாத கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் பார்க்குற இந்த மாதிரி ராக்கிங் சேர் ஆகட்டும், இந்த மாதிரி படி ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்க. ஆன்லைனில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேராக வாங்க. நேராக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிசைன் மனசில் இருக்கும். அந்த டிசைன் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கூட கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை இங்கே இருக்கிற ப்ராடக்ட்டே எனக்கு பல்காக வேணும் அப்படின்னா கூட இவங்க கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore ல Ram Nagar ல Senthilkumaran Theatre பக்கத்தில் தான், ஆப்போசிட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. உங்களால் வர முடிஞ்சால் டேரெக்டாக வாங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாப்பில் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வரும். வர முடியலன்னா இவங்க கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட இன்ஸ்டா பேஜ் ஐடி எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸ்பேஸ் சேவிங் ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது, கிச்சனுக்கு தேவையான உடன் ஐட்டம்ஸ் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக நீங்கள் வந்து சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எனக்கு பதினஞ்சு இருபதுன்னு தேவைப்படுது அப்படின்னா கூட இவங்க கிட்ட நீங்கள் ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கலாம். அதிகபட்சமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் தான். ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து எட்டாயிரம் ரூபாய்க்குள்ளவே இவங்க கிட்ட இருக்கிற இந்த ஸ்பேஸ் சேவிங் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நமக்கு அந்த ரேட்குள்ளே முடிஞ்சிரும். ஸோ இப்போ என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி ராக்கிங் சேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட தாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு ஆர்ச் டைப்ல வித் குஷனோட seven thousand five hundred rupees தான். இதுக்கு கம்மியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் வித் பாலிஷ் கேட்குறீங்க அப்படின்னா கூட பண்ணி கொடுப்பாங்க. இந்த குஷன் உங்களுக்கு வேறு மாதிரி வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா, கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது உட்கார்றதுக்கும் லைட்டாக நம்ம சாஞ்சு படுத்துக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பேக் பெயின் இருக்குது இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே தரையோட ஒட்டின மாதிரி இந்த ராக்கிங் சேர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சேர் தாங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் இதோட ரேட் சொல்லிடுறேன். ஆயிரத்தி ஐநூறுரூபா தான். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹோல்குள்ளே போட்டு இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே நம்ம உட்காந்துக்கலாம். ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு செம்ம சூப்பர் கம்ஃபர்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலில் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனியில் அப்படி போடும்போது என் வெயிட்டே நல்லா தாங்குது, நல்ல வெயிட் தாங்கும். இந்த ரிமூவபிள் ரிமூவபிள்னு சொல்கிறதா இல்லை டிட்டாச்சபிள்னு சொல்கிறதா ஸ்பேஸ் சேவிங்னு சொல்கிறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காம்பேக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Furniture ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. இதை நீங்கள் ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கலாம். இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர்னு தான் நினைப்பீங்க, ஆனால் இது சேர் கிடையாது. இது என்னன்னு வந்து நீங்களே சொல்லுங்களேன். இது என்னது?
இது வந்து லேடர். நம்ம சேராக யூஸ் பண்ணிக்கலாம், லேடராக யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, லேடர். ஏனியாவும் யூஸ் பண்ணலாம். எப்படி கன்வெர்ட் பண்ணி காட்டுங்களேன், எந்த மாதிரி?
இது பார்த்திங்கன்னா இந்த சாயறது வந்து நம்ம அப்படியே ஏனியாக நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது.
ஓகே. ஓ, சேராக இருந்தது இப்போ ஏனியா மாறிடுச்சு. ஏரியும் காட்டிருங்களேன் நீங்கள்.
ம் மேலே
ஓகே, எவ்வளோ வெயிட் தாங்கும் இது?
இது ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் உங்களுக்கு தாங்கும், நல்லாவே தாங்கும் உங்களுக்கு இந்த மாதிரி.
ஓகே ஓகே, என்ன ப்ரைஸ் வருது?
இது வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபைவ் ஃபைவ் அந்த மாதிரி.
ஃபோர் ஃபைவ் ம்
உங்களுக்கு ஹைட்டு வேணும்னா நமக்கு ஃபைவ் சிக்ஸ் அந்த ரேஞ்ச் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
அந்த மாதிரி வரும். ஆய் நாலாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து இந்த லேடர் கம் சேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். என்ன உட்ல பண்ணுறதுங்க இதெல்லாமே?
இது வந்து பைன் வுட்டு வுட்டு.
பைன் வுட் இல்லையா? இந்த அளவுக்கு லைஃப் இருக்கும் நமக்கு இதெல்லாமே.
இது தாராளமாக ரொம்ப நாள் வேணாலும் உங்களுக்கு தாக்கு பிடிக்கும்.
தண்ணி பிடிச்சாலும்
உங்களுக்கு தண்ணி பட்டாலோ வெயில் வச்சாலோ இது எதுவுமே ஆகாது உங்களுக்கு.
ஓகே. இது வந்து ஆ கிளாஸி ஃபினிஷ் அப்படியே இருக்கும்.
இந்த இந்த ஃபினிஷிங் அப்படியே உங்களுக்கு இருக்கும், அப்படியே இருக்கும், எதுவும் ஆகாது, எதுவுமே ஆகாது,
இந்த கரையான் பிடிக்கிறது, பூச்சி அரிக்கிறது எதுவுமே இருக்காது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லேடராகவும் ஏனியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி சேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப காம்பேக்ட், அதே மாதிரி இடத்த அடைக்கவே அடைக்காது இல்லையா?
கிடைக்காது.
ஓகே,
இது என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது ஸ்டடி டேபிள் ஆ சேர் டைப்பா?
இல்லை, இது வந்து சேர் டைப் தான் உங்களுக்கு. ஆமாம், உங்களுக்கு இது வந்துங்க இது ரெண்டு இது வந்து த்ரீ ஃபைவ் வரும்.
ஓ, எப்படி, எந்த மாதிரி? இது என்ன ப்ரைஸ் வருது? ஓ, த்ரீ மூவாயிரத்தி ஐநூறுரூபா.
ம்
நான் வந்து இதை ஸ்டடி டேபிள் நினச்சேன், இது ஸ்டடி டேபிள் கிடையாது.
இதில் இப்படி லாக் எடுத்து நீங்கள் இப்படி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான்.
ஆ ஓ, அவ்வளோதான். நம்ம அப்படியே ஒரு கார்னரில் ஃபோல்டு பண்ணி வச்சிடலாம்.
நீங்கள் வா வார்ட்ரோப்பு அந்த கார்னர் இருக்கு இல்லையா, அது இருக்கலாம்.
ஓகே, ஆமாம். ஓ சூப்பர். இதுவும் நல்லா வெயிட் தாங்கும். என்னடா அவங்க கையோட எடுத்துகிட்டு வராங்க, வெயிட் இருக்காது அப்படியெல்லாம் நினைக்க வேணாம். நல்ல வெயிட் தாங்கும். நல்ல உட்ல தான் பண்ணியிருக்காங்க. என்ன உட்டுங்க இது?
இது பைன் வுட்டு.
Pine wood. நல்ல லைஃப் இருக்கும், அரிக்காது, எதுவுமே பண்ணாது. இது நீங்கள் பல்காக வேணும் அப்படின்னாலும் இவங்க கிட்ட ஆர்டர்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த ஒரே ஒரு சேர் போதும் அப்படின்னா கூட அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
நீங்கள் இப்படி ஃபோல்ட் பண்ணி எடுத்து கார்னரில் அப்படியே எடுத்து லாக் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியது.
ஓ, ஒரு வெக்கேஷன் போகிறீங்க அப்படின்னா கூட அழகாக வந்து ஒரு காருக்குள்ளேயே வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம் போல இருக்கு இல்லையா?
ஆமாம்,
இல்லை நம்ம இப்போ வெக்கேஷன் போகிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் உங்ககிட்ட இருக்கா?
ஆ இருக்குது உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு.
ஆ, என்ன மாதிரி அதெல்லாமே வரும்?
அது வந்து சிங்கிளாகவும் இருக்குது, உங்கள் காம்பேக்டாகவும் அதுவும் மாதிரி உங்களுக்கு இருக்குது.
ஓ, டைனிங்கோட சேர்த்து வர மாதிரி.
ஆ கிடைக்கும், அந்த மாதிரியும் இருக்குது.
ஆ, அதை பார்க்கலாமா?
ம்
இது என்ன ஒரு பாக்ஸ்க்குள்ளே நிறைய உட்டு போட்டு வச்சிருக்கீங்க, இது என்னது?
இது வந்து மினி டைனிங் டேபிள். ம் ஆமாம்,
டைனிங் டேபிளா? பார்க்கறதுக்கு அப்படி தெரியலையே, எப்படின்னு அரேஞ்ச் பண்ணி காட்டுங்களேன்.
இது இது ஈஸி தான் உங்களுக்கு. இந்த சேர் வந்து இப்படி ஃபோ ஃபோர்டபுள் தான்.
ஓகே, அவ்வளோதானா?
பின்ன ஆமாம், அவ்வளோதான்.
சேரு இது தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாமா?
சேரு ஆ தனியாக வந்து வேணாம் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
தனியாக வேணும்னா எவ்வளோ வருது இது? எவ்வளோ?
Thousand five hundred.
Thousand five hundred rupees தாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரில் போகிறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பால்கனிக்கு வேணும் அப்படின்னா கூட அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இது இப்படி திருப்பி போட்டோன்னா நமக்கு ஒரு டேபிளாக மாறிடும். ஸோ உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு காம்பேக்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப காம்பேக்டாக ஒரு டேபிள்குள்ளே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே எவ்வளோ வெயிட் தாங்கும்? நான் இப்போ உட்காந்துருக்கிற சேர் ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் தாங்கும்.
இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் வச்சு வரைக்கும் நல்லா தாங்கும்.
இந்த செட்டே எவ்வளோ வருது? மூணு சேர் ஒரு இது Six five.
Six five hundred thousand six thousand five hundred சொல்லும்.
ஓ சரி சரி. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வுட் இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாமே இந்த ஃபாரின் கண்ட்ரீஸில் வந்து வீடே பில்ட் பண்ணுவாங்க இல்லையா, இந்த வுட்ல
ஆமாம், இந்த வுட்டில் வந்து உங்களுக்கு ஃபாரின் கண்ட்ரிலாம் உங்களுக்கு அப்படி தான் பண்ணுவாங்க பண்ணிப்பாங்க.
அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வீடே கட்டுறாங்க அப்படின்னும் போது ஃபர்னிச்சரோட லைஃப் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு செட்டாக வேணும்னாலும் நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் வருதா?
ஃபைவ்
இல்லை எனக்கு இந்த ஒரே ஒரு சேர் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட ஜஸ்ட்
இது ஈஸியாக உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதான், முடிஞ்சுங்க. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் இல்லையா?
ஆமாம்,
அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு கடியில் வச்சுக்கலாம், இல்லைன்னா கார் சீட்டு கடியில் கூட வச்சுக்கலாம் இல்லையா?
வச்சுக்கலாம்.
வுட்டு ஒன்றுமே ஆகாது, நல்ல லைஃப். ஒரு மெட்டல் பிளாஸ்டிக்கை விட நமக்கு இந்த வுட் எந்த அளவுக்கு லைஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு தடவை நேரில் வந்து பாருங்கள். அவங்க யூனிட் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி?
நாங்கள் டூ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
டூ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாமே இவங்களோட ஓன் ப்ராடக்ட் தான், வெளியிலிருந்து வாங்குற ப்ராடக்ட் எதுவுமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
அதில் சாம்பிள்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு இந்த முக்காலி எல்லாம் வெளியிலே கிடைக்கும். ஆனால் இது வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஒரு பூஜா யூனிட் ஆகட்டும், நிறைய ப்ராடக்ட்ஸ் இவங்க கிட்ட விதவிதமாக இருக்குது. இப்போ எது எது எடுத்து காட்டுறதுன்னு தான் தெரியல. ஃபர்னிச்சர்ஸ்லேயே இன்னும் நிறையவே இருக்குது, அதுலையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் உட்கார்ந்து இருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா சேர் தான் இல்லையா? இது பின்ன
இது சேர் கிடையாது. நீங்கள் இதில் உட்காந்து இது வந்து ஐனிங் டேபிள்.
ஐனிங் டேபிளா? நான் அழகாக சேர்ன்னு சொல்லி இதில் உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆமாம், இல்லை இது வந்து ஐனிங் டேபிள் நமக்கு கொண்டு உட்காந்து.
ஆமாம், ஏதோ இப்படி மூவ் ஆகுது, இது எப்படின்னு சொல்லி காட்டுங்க, என்ன மாதிரி?
ஆமாம், ஆக்சுவலாக இது வந்து சேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஐனிங் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நீங்கள் இந்த லாக்கை எடுத்து விட்டுட்டு இது ரொட்டேட் பண்ணால் அப்படியே ஒரு உங்களுக்கு வந்து ஐனிங் டேபிளாக கன்வெர்ட் ஆகிக்கும்.
ஆ சரி, ஓகே ஓகே. ஏங்க என்னங்க மேஜிக் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்பேஸ் சேவிங்னா இதுதாங்க.
ஆ
யூஸ்வலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய Space Saving Furnitures நம்ம பார்ப்போம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒன்று அயனிங் டேபிள். முதல்ல பார்த்துருப்பீங்க ஒரு சேராக இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அயனிங் டேபிளாக இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணுறதுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து இது வாங்குறாங்க இல்லையா?
நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இதில் இது வந்து ப்ளஸ் உங்களுக்கு வந்து இதில் உள்ள ஸ்டோரேஜும் ஒரு அலை இருக்கிறதுனால நம்ம அயனிங் பண்ணிவிட்டு அந்த ஷர்ட்டு எது வேணாலும் உள்ளே அப்படியே ஸ்டோரேஜ் வச்சு லாக் பண்ணிட்டு போய்க்கலாம்.
ஓகே, இங்கே ஓ சரி, ஓகே. இது வுட்டுங்க, நல்ல லைஃப் இருக்கும்.
அப்படியே இது பண்ணிட்டு
இந்த ஏதாவது துரு பிடிக்கிறது அதெல்லாம் எதுவுமே இருக்காது, ஸ்ட்ராங்காக இருக்கும்,
எதுவுமே இல்லை, ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி நீங்கள் ஏறி நின்னாலுமே நல்லா வெயிட் தாங்கும் உங்களுக்கு, உங்களுக்கு நல்லா தாங்கும்.
வெயிட் தாங்கும். இல்லை எடுக்கும் போதே நல்லா தெரியுது. ஸ்பேஸ் சேவுங்க. இது ஒரு இடத்துல மூலையில் போய் அடையாமல் இது வந்து இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சேராக போட்டு உட்காந்துக்கலாம். என்ன ப்ரைஸுங்க இது?
இது வந்து ஃபைவ் ஃபைவ் வரும்.
ஃபைவ் ஃபைவ் தான், ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஸோ இது கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா கூட கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ம் அது கஸ்டமைட் பண்ணிக்கலாம்.
ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜஸ் வந்து மாறும். இந்த சைஸ் இதே பீஸ் வந்து five thousand five hundred rupees. இந்த ஸ்டடி டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா just four thousand five hundred rupees தாங்க. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதிகமாக அங்கே இங்கே இந்த கார்ட்டூன் டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே பண்ணாமல் ரா ஃபினிஷ் அப்படியே கொடுத்துருக்காங்க. இதில் சைஸஸ் உங்களுக்கு இதை விட பெருசு வேணும் அப்படின்னாலும் பெருசு செஞ்சு கொடுப்பாங்க. இதோட சீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு சைக்கிள் ஷேப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டிங் கொடுத்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி சாஞ்சுக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களோட ஓன் கிரியேஷன் தான், நீங்கள் எப்படி சொன்னாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைக்கிள் டிசைனில் இருக்கிற இந்த ஸ்டடி டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு four thousand five hundred rupees. இதுவே பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. அதில் ஏதாவது கஸ்டமைசேஷன் இருக்குது அப்படின்னா மட்டும் அதுக்கு எவ்வளோ நாள்னு அவங்களே சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. இங்கே ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே செஞ்சு வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராலிங்க. இது நீங்கள் கிச்சனுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை சலூன் வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வீல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டோரேஜும் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள நம்ம ப்ராடக்ட்ஸ் இல்லைன்னா கிச்சன் ஐட்டம்ஸ் எது வேணாலும் வச்சுக்கலாம்.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீல் இருக்குது. இது எவ்வளோ ப்ரைஸ் வருதுங்க? சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். இது நீங்கள் கிளாஸில் வாங்கினீங்கன்னா உடஞ்சா அவ்வளோதான், நம்ம மறுபடியும் யூஸ் பண்ண முடியாது. இல்லை மெட்டலில் வாங்கினா துருப்பிடிக்கும். ஆனால் இந்த வுட் அப்படின்றது அப்படியே லைஃப் ஃபுல்லாக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட கஸ்டமைசேஷன் தகுந்த மாதிரி நல்லா பாலிஷ்டாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை மேட் ஃபினிஷில் வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் தான் வேணும் அப்படின்னா வீல் இருக்கிற மாதிரி இருக்குது, வீல் இல்லாத மாதிரி இருக்குது. எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இது நீங்கள் புக்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஷூ ரேக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிச்சனுக்கு வேணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன ப்ரைஸ் வருது? Five thousand five thousand rupees தான். நான் சொல்கிறது இந்த சைஸ்க்கு இருக்கிறது. இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதை விட சின்னதாக வேணும் அப்படின்ற போது இதை விட இன்னுமே ப்ரைஸ் கம்மியாகும். இது எவ்வளோ? இது ஃபைவ் தௌசண்ட் தான். இது ஃபைவ் தௌசண்ட் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீல் இருக்கிற மாதிரி இருக்குது, வீல் இல்லாமே இருக்குது. உங்களுக்கு மேட் ஃபினிஷில் இல்லை கிளாஸி ஃபினிஷில் எப்படி வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி டிசைனில் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் பார்க்குறோம். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறது எல்லாமே வந்து கிட்ஸ் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப் ஸ்டோர் வச்சிருக்கீங்க, இல்லை வந்து கிட்ஸ்க்கான ஃபோட்டோகிராஃபி நீங்கள் அந்த ஸ்டூடியோ வச்சிருக்கீங்க அப்படின்னா கிட்ஸுக்கான அந்த ப்ராப்ஸ் பார்ப்பீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ ஷூட்ஸ்க்குன்ட்டு அதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. இந்த இந்த மூணு டைப்லாம் பாருங்களேன். இதெல்லாமே கிட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே படுக்க வச்சு மூணு டைப்பில் வச்சு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் காட்டுற இந்த புல்லட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வெயிட் தாங்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இது மூவபிள் தான். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி கிடையாது. இது என்ன ரேட் வருதுங்க நமக்கு? ஃபைவ் ஃபைவ் தாங்க. Five thousand five hundred rupees உட்ல மூவபிள். கிட்ஸுக்கு தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு கால் சைக்கிள் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி உட்ல நீங்கள் வாங்கி கொடுங்க. ஸோ அவங்களுக்கு அந்த வாக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கால் தரையில் படும், அவங்களுக்கு நல்லா வந்து வாக்கிங் ப்ராக்டிஸாகவும் இருக்கும். இல்லை இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேறு வேறு மாதிரி இருக்குது. என் வெயிட்டே தாங்குதுன்றதுக்காக தான் நான் உட்காந்தே காட்டுறேன் உங்களுக்கு. இதோட சார்ஜ் என்னது? த்ரீ ஃபைவ் தான். இதில் இந்த ஃபேஸ் எல்லாம் மாற்றிக்கலாம். வேறு வேறு எப்படி வேணாலும் உங்களுக்கு என்ன ஜிராஃப் வேணும்னா எலிஃபென்ட் வேணும், இல்லைன்னா வேறு ஏதாவது அனிமல்ஸில் வேணும், கார்ட்டூன் ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் இது கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை சீட்டிங் இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் சார்ஜஸ் மட்டும் மாறும். இது உட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ப்ராப்ஸ் தான் காட்ட போகிறேங்க. முன்னாடி இருந்தால் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, எங்கள் ஃபர்னிச்சர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலுக்கு வச்சிருக்காங்க, இல்லைன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானது வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன். இது உட்லைங்க, வெயிட் ரொம்ப கிடையாது, ஆனால் ரொம்ப லைட் வெயிட்டும் கிடையாது. நீங்கள் ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஃபோட்டோ ப்ராப்பராக நீங்கள் யூஸ் பண்ண போறீங்கனாலும் இப்போ நான் காட்ட போகிற ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் சேம் ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி சேர்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் உட்காந்துக்கிற மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்படியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் எல்லாமே பட்ஜெட்குள்ளே வரது தான். நான் உட்கார்ந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுங்க. இது நீங்கள் இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறது தான். இல்லை கிட்ஸுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும், ஒரு சின்ன காட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது நீங்கள் வந்து ப்ராப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த சைட்ஸ்லலாம் நீங்கள் வச்சு கொடுத்துருவீங்க இல்லையா, நகராமல் இருக்கிறதுக்கு, குழந்தைங்க விழுகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பேபி காட் என்ன ப்ரைஸ் வருதுங்க?
Seven five.
Seven thousand five ஹண்ட்ரடுங்க இப்போ இருக்கிற இந்த டிசைனில். இதுலேயே நீங்கள் கொஞ்சம் ஏதாவது கஸ்டமைசேஷன் பண்ணுறீங்க, சைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படி ஒரு கிரிப் மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் எல்லாமே மாறும். இது நான் காட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஓன் டிசைன் தான், வெளியிலேருந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே வாங்க கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சலுங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இதில் நானே உட்காந்துருந்தேன், வெயிட் தாங்குதுங்க, நான் இப்போ உட்கார மாட்டேன். இது செம்ம சூப்பராக இருக்குது. என்ன ப்ரைஸ் வருதுங்க இது?
இது வந்து எயிட் ஃபைவ் வரும்.
எயிட் ஃபைவ் தான். ஆனால் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு சைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதெல்லாமே ரிமூவ் பண்ணிக்கலாம், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்ட் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் இது எல்லாம் எனக்கு வேண்டாம், நான் தனியாக ரிமூவ் பண்ணி இப்போ வந்து ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருக்கீங்க, இன்னொரு ஹவுஸ்க்கு மாற்றும் போது இதெல்லாமே நான் எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னா தாராளமாக தனித்தனியாக பிரித்து நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இந்த சீட்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல் மட்டும் எடுத்து நீங்கள் வந்து சீலிங்லேயும் மாட்டிக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே இன்னும் கொஞ்சம் பெருசு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து லாண்ட்ரி பாஸ்கெட்டுங்க. இது மூவபிள் தான், மூவ் பண்ணிக்கலாம், எங்கே வேணால் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஓப்பனிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களோட லாண்ட்ரி திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இது என்ன ப்ரைஸ் வருதுங்க? Five thousand. Five thousand. இதை விட பெருசு வேணும்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு இதுவே வந்து ஒரு ரெண்டு மூணு டப்பாவாக பிரித்து வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும். இது என்னதுன்னு பார்ப்பீங்க, படி. படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பில் பார்ப்போம், சில்வரில் பார்ப்போம், உட்ல வந்துருக்குங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அரைப்படி, ஒரு படி, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா படி வச்சிருக்காங்க. ஸோ உங்களோட யூஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படியெல்லாம் வாங்கிக்கலாம். இங்கே பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே பூ கூடையாங்க. இது இது வந்து பூ கூடை. இது வந்து யூஸ்வலாக பார்க்குறத விட இங்கே இந்த ரிப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த லெதரில் கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக உட்ல இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி இது உங்கள் ஹோலி புக்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி வந்து ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எல்லாமே டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் தான். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜுவல்லரி பாக்ஸஸ், ஸ்பைஸ் பாக்ஸஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கூட மேலே பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு ஹேம்பராக ரெடி பண்ணணும், ஒரு வெட்டிங் ஹேம்பரா இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்த்டேக்கு அந்த மாதிரி ஒரு ஹேம்பராக ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட இவங்க கிட்ட இந்த மாதிரி ஹேம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். உங்களோட பட்ஜெட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி ஹேம்பர்ஸ் எல்லாமே அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அதோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ உங்கள் பட்ஜெட் சொல்லிட்டீங்க அப்படின்னா மட்டும் போதும். என்னென்ன மாதிரி உங்களுக்கு வேணுமோ, இப்போ வெட்டிங் ஆனிவர்சரி ஆகட்டும், இல்லை பர்த்டேக்கு ஆகட்டும், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டியத் பர்த்டே ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்த அக்கேஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாலும் இங்கே இருக்கிற ஹேம்பர்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்கெட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்கள் பட்ஜெட் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பிக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம டிஃப்ரெண்ட்டாக தாங்க பார்த்துருக்கோம். இதில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு இங்கே இருக்கிற பீஸ் தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
இவங்க ஷாப் டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னிமே டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து நீங்கள் பிக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.